ஆயம்மா கிளம்பிட்டியா அப்படி? ஆ எல்லா பொருள் எல்லாத்தையும் நல்லா கரெக்டாக எடுத்து வச்சுட்டியா?
ஆ கிளம்பிட்டேன் மாமா, கிளம்பிட்டேன்.
எதுவும் மறக்கலாம்ல?
ஆ கிளம்பிட்டேன். ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், எடுத்து வச்சுட்டேன்.
ஆ சரியா. நீ எதுக்கு ஒரு மாதிரி இருக்கா? நல்ல விஷயத்துக்கு நான் போகிறோம், ஏன் ஒரு மாதிரி இருக்கா நீ?
அப்பெல்லாம் இல்லை மாமா, இது வந்து நம்ம பையனுக்கு பொண்ணு எவ்வளோக்கெல்லாம் தேடிட்டே இருந்தோம். இப்போதான் எஸ்பா கிருபையில ஒரு நல்ல பொண்ணா எஸ்பா நமக்கு தந்திருக்காங்க. அதுதான் நினைச்சேன். அதான் எனக்கு ஒரே ஆ, ஒரு மாதிரி சந்தோஷம்.
ஏசப்பா நம்மளோட ஜெபத்தை என்னைக்குமே கேட்பாங்க பார்த்துக்க. அதனாலதான் இவ்வளவு பெரிய சம்மந்தத்தை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்காங்க. நம்ம பையன் வாழ்க்கை நல்லா இருக்கும் பார்த்துக்க.
ம்.
தம்பி கிளம்பிட்டானா?
ஆ கிளம்பிட்டேன் மாமா, கூப்பிடுங்க.
ஆ அவனை கூப்பிட்டு சீக்கிரம் கூட நேரம். சுதர்சன், சுதர்சன் எங்க இருக்கா? சீக்கிரம் வா, நேரம். இங்க பாரு, இங்க பாரு, என் பையனை பாரு, என் பையன் பாத்தியா?
அப்பா
ஐயோ, சிரிப்பு பாருங்க.
ஆ அவனுக்கு சந்தோஷம் அவ்வளவுதான்.
எனக்கு வெக்கமா இருக்குப்பா, நீங்க சும்மா இருங்க.
வெக்கெல்லாம் படக்கூடாது பாத்தியா? என் பையனை போய் பார்த்தா தான் மாப்பிள்ளை அப்படி வந்திருக்கு பாரு, எப்படி ட்ரெஸ் எல்லாம் பண்ணியிருக்கான் பாரு. ஆ சரி சரி, இவ்வளோ அவசரப்படுதான்.
சரி வாங்க, நம்ம கிளம்புவோம் வாங்க.
வா வா வா, நான் போவோம். என்ன இப்போ நம்ம போற காரியம் எல்லாமே ஏசப்பா நமக்கு நல்லபடியா வாக்கி தருவாங்க. சரியா? வாங்க போவோம்.
சரி மாமா, சரி.
எவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கு கூட வரல. வாங்கப்பா, நீங்க வாங்க.
இல்லை வந்துட்டேம்மா, வந்துட்டேம்மா, வந்துட்டேம்மா.
அம்மாவை எங்கப்பா?
ஆ வருவாம்மா. என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து ஆட்கள் எல்லாரும் வந்திருந்தாங்களா? நம்ம சொந்தக்காரங்களாம் கூட்டிருந்தோம்ல, எல்லாரும் ரொம்ப தூரத்துல இருந்து வந்தாங்களா, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க.
ஆ சரி, ஒரு போட்டோயாவது நம்ம எடுப்போம்ப்பா, வாமா.
அவையெல்லாம் வழி அனுப்பி வச்சுட்டு வரோம்மா. இவ்வளோ எங்க? ஏ சீக்கிரம் வாமா வாமா வா வா, கூப்பிடுதாம்ல.
ஆ வரேன் வரேன் வரேன். பாஸ்டர் பாஸ்டம்மாலாம் வந்துட்டு வந்தாங்களா என்கேஜ்மெண்ட்டுக்கு?
ஆ ஆ எல்லாரும் எல்லாரும் போயிட்டாங்களா?
அதான் ஆமா, அதான் கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ சரிம்மா, சரி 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 சரி.
என்னம்மா நீங்க பம்பரமா சுத்துதீங்கம்மா.
ஒரு ஃபோட்டோ எடுத்துரும்.
சரி ஒரு போட்டோ எடுப்போம்.
ஆ ஒரு ஃபோட்டோ எடுத்துரும். எல்லாம் நல்லா சிரிக்க மருமவளை, நல்லா சிரிச்சுட்டே இரு.
ஆ சரி, என்னம்மா?
என்ன மருமவளை? ஆ நீ நல்லா சிரிமா.
அட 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 அட, பொண்ணு மாப்பிள்ளை எவ்வளோ அழகா இருக்கு. மாப்பிள்ளை தான் கொஞ்சம் குண்டா இருக்கான் புஷ்ஷுன்னு.
ஹலோ ஷீபா,
ஆ சொல்லுங்கங்க.
எப்படிமா இருக்கா?
நல்லா இருக்குங்க.
என்னடா அரை மணி நேரத்துல திருப்பி கால் பண்ணிட்டேன்னு நினைக்கியா?
அதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்பதானே ஃபோன் பண்ணி பேசிட்டு கட் பண்ணி வச்சிருக்கு அப்படின்னுட்டு.
அது என்னன்னே தெரியல. மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்ணதுல இருந்து அந்த டேட் எப்ப வரும்னு நான் ரொம்ப காத்துட்டே இருக்கேன் பாத்துக்கோ. எனக்கு வேலை பார்க்கவே மனசு இல்ல, எப்படியோ இருக்கு. மேனேஜர் ஒரு பக்கம் அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு சொல்றான். அறிவு மூளையும் வேலை செய்ய மாட்டேக்கு, கையும் ஓட மாட்டேக்கு. எப்பவும் பார்த்தாலும் உன் நினப்பாவே இருக்கு.
எனக்கு இன்னைக்கு ஒரே வேலைங்க எங்க வீட்டுல.
வேலை பார்க்காதம்மா, வேலை பார்த்து நீ டயர்ட் ஆயிருவ. அதுக்கப்புறம்
எங்க அம்மாவுக்கு சோம் இல்லைங்க, அதனால எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியதாயிட்டு இன்னைக்கு.
உங்க அம்மா அன்னைக்கு என்கேஜ்மெண்ட்ல ரொம்ப பேசிட்டு இருந்தாங்க, அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்ட்டு இப்போ உன்னைய வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்களோ.
சரி என்ன செய்ய, அம்மாவுக்கு சோம் இல்லை, நான் நான் தானங்க எல்லா வேலையும் செய்யணும்.
சரி விடு, நீ எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்னைய ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேன். எங்க அம்மாவே உன்னைய நல்ல வே எங்க அம்மா எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க. நீ வெறும் நீ இருக்கணும், என் கூட நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளவுதான். சரியா?
சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு கேட்டுட்டு.
ஐயோ, எனக்கு உன்ட்ட பேச வந்து ரொம்ப அப்படியே எப்படி எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே வானத்துல மிதக்கிற மாதிரி.
என்னங்க சொல்றீங்க? எனக்கு எனக்கு தாங்க முடியலங்க, ஒரே சந்தோஷமாவே இருக்கு.
ஆமா, நமக்கு டே கல்யாண டேட் எப்போ வரும்னு நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். அம்மா நீ சாப்பிட்டியா? பளபளன்னு பேசிட்டு இருக்கேன், சாப்பிட்டியான்னு கூட கேட்கல.
இல்லைங்க, ஃபுல்லா வேலை செஞ்சுக்கிட்டே இருந்ததுனால சாப்பிடவே இல்லைங்க.
நீ எப்படி டைம் டு டைம் சாப்பிட வேண்டாமா? மணி பாரு, மணி ஒன்று ஆயிட்டு. நீ சாப்பிடாதது வரை நான் சாப்பிடவே மாட்டேன். நீ போய் சாப்பிடு போ. எனக்கும் இப்ப லஞ்ச் டைம் தான், நான் சாப்பிடவே மாட்டேன்.
சரிங்க சரிங்க, ஒண்ணும் இல்லை, நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன். சரியா?
இல்ல இல்ல, நான் போன்ல தான் இருப்பேன். நீ சோற போடு, என் முன்னால நீ போன் பேசிட்டே தான் நீ சாப்பிடணும், நானும் சாப்பிடுவேன்.
இல்லைங்க, நீங்க ஒரு நிமிஷம் வைங்க, நான் போய் கிச்சன்ல சோறு போட்டு சாப்பிட்ட உடனே உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன். இல்லைன்னா வீடியோ காலாவது அடிக்கிறேங்க.
சரி, அந்த பதினஞ்சு நிமிஷம் கேப் ஆயிருமேன்னு பார்த்தேன். சரி உடனே அடின்னு மனசெல்லாம் துடிச்சுக்கிட்டே இருக்கும், நீ கால் வரும்னு சொல்லி. சரியா?
சரிங்க, நான் சாப்பிட்ட உடனே உங்களுக்கு ஃபோன் அடிச்சிருந்தேன்.
எவ்வளவு நேரம் ஆயிட்டு அவளை பார்த்து? அரை மணி நேரம் ஆயிட்டு. கால் பண்ணுவோம் ஒரு நிமிஷம். ஹலோ ஷிபா.
ஆ, என்னங்க எப்படி இருக்கீங்க?
ஷிபா, அரை மணி நேரம் ஆயிட்டு ஷிபா, எனக்கு நீ பார்த்து.
பார்த்து இல்லைங்க, பேசி.
கரெக்டா தான் சொன்னேன். ஆம், நான் நினைச்சேன் உன்னை பார்த்துக்கிட்டே அப்படியே தூங்கிட்டேன்னு வச்சுக்கேன். என் கனவுலெல்லாம் நீ வருவ பத்தியா, அதனாலதான்.
பரவாயில்லையேங்க, உங்களுக்கு மூளை நிறைய தான் இருக்கு.
நான் தான் எப்பவுமே இப்படி பேசுறேன், நீ தான் ஒண்ணுமே பேச மாட்டேங்க. நீ தான் சொல்லுங்க அங்க சாப்பிட்டீங்களா, அங்க ரொம்ப வேலை இருக்குங்க, வேற என்ன நீ பேசுற?
சரி, இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல,
நான் தான் சொல்லணும் என் கனவுல வார, நீ அங்க வார. நீ என்னைக்காவது சொல்லிருக்கியா மாமா கனவுல வாரேன்? நீ என்னைக்காவது சொல்லியிருக்கியா?
நான் உங்களை நினைச்சிட்டே தான் நாங்க இருக்கேன்.
நினைச்சிட்டே இருந்தா ஒரு நாள் ஒரு டைம் ஆகுது நீ கால் பண்ணணும். ஒரு மணி நேரத்துல நாலு நேரம் நான் தான் உனக்கு கால் பண்றேன். அட்லீஸ்ட் ஒரு டைமாவது நீ எனக்கு கால் பண்ண வேண்டாமா? இன்னைக்கெல்லாம் என் ஆபீஸ்ல எவ்வளவு வேலை தெரியுமா எனக்கு. ஆனாலும் ஒரு சைட்ல உன்னை நினைச்சுக்கிட்டே நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா?
ரொம்ப வேலையாங்க. அப்ப நான் வேணா பெறவாட்டி ஃபோன் பண்ணட்டுமாங்க?
உனக்கு மிஞ்சின வேலையாடா இது சொல்லு. நீ எனக்கு உன் கிட்ட பேச முடியாத அளவுக்கு இந்த வேலை இருந்ததுன்னா எனக்கு இந்த வேலையே வேண்டாம், வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பேன் நான்.
சரி, ஒண்ணும் இல்லைங்க. நான் உங்கள்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேங்க. உங்களுக்கு என்னங்க ரொம்ப பிடிக்கும் சாப்பிட?
உன் கைனால நீ என்னத்தை வச்சு கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஷமா இருந்தாலும் சரி, அதை நான் ரசிச்சு ருசிச்சு நான் சாப்பிடுவேன்டா செல்லக்குட்டி.
சும்மா இருங்கங்க, சும்மா விஷம் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
நீ எங்க
என்ன பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா கல்யாணத்துக்கு பிறகு நான் உங்களுக்கு பண்ணி கொடுப்பேங்களாங்க.
உனக்கு என்ன பிடிக்கும் அதுதான் எனக்கு பிடிக்கும். எனக்கு பிடிச்சதெல்லாமே நான் விட்டுட்டேம்மா. இப்போ வந்து என்னைக்கு நீ என் லைஃப்ல என்டர் ஆனியோ அப்பத்துல இருந்து உனக்கு என்ன பிடிக்கும் அதுதான் எனக்கு பிடிக்கும், அவ்வளவுதான். நீயும் நானும். ஆனா உண்மைக்கு நான் சொல்லட்டுமா, உன்னை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்ததுல நான் வந்து அப்படியே வெக்ஸ் ஆயிட்டேன்.
ஐயா மா இல்ல என்ன இன்னும் தூங்கலையா நீ?
என்ன ஆயிட்டு?
ஒரே குசு குசு சவுண்டா இருக்கு.
ஏன் ரூமுக்கு வெளியே நின்னு இப்படி ஒட்டு கேட்டுட்டு இருப்பீங்க போல. நீங்க போங்கம்மா அங்க.
இல்ல ஒட்டு கேட்டுட்டு இருப்பாவளோ. நான் கிச்சனுக்கு வந்தேன், அதனாலதான் என்னடா சவுண்டா இருக்கேன்னு கேட்டேன்.
எம்மா நான் ஒரு ஆபீஸ் விஷயமா கான்ஃபரன்ஸ் கால்ல இருக்கேன், நீங்க போங்கம்மா.
சரி சரி, சீக்கிரம் பேசிட்டு நீ யார்கிட்ட பேசுறான்னு தெரியும், போய் சொல்லாம படுத்து தூங்கு.
ஆ சரி.
என்னங்க உங்க அம்மா வந்துட்டாங்களா?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. உனக்கு மிஞ்சா எங்க அம்மா எனக்கு முக்கியம் சொல்லு. என்னமோ சொல்லு. கண்ணை கண்ணை மூடிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, உன் ஃபேஸ் தான் வருது. சாப்பிடும் போது தட்டுல உன் ஃபேஸ் தான் வருது. ட்ரெயின்ல ஆபீஸ் போகும்போது சாமனே ஒரு பொம்பளை பிள்ளை உட்கார்ந்துருந்தாலும் அவ ஃபேஸ் கூட ஒண்ணு மாதிரி ஆயிருது.
என்னங்க அவ தான் நான் நினைச்சு எதையாவது பண்ணிட்டு அடி வாங்காதீங்க.
ஆனா உனக்கும் எனக்கும் ஒரு காம்பினேஷன் சொல்லட்டுமா?
என்னதுங்க
யார் என்ன காம்பினேஷன் தெரியுமா?
சொல்லுங்கங்க, சொல்லுங்க, நான் ரொம்ப ஆசையா இருக்கேன் கேட்க.
என்ன காம்பினேஷன் தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் வந்து எப்படி சொல்ல வந்து பத்தாயிரம் ஜோடிகளை வச்சா கூட நம்ம ஜோடி தான் அல்டிமேட்டா இருக்கும் தெரியுமா சிவா?
ஆமாங்க, நீங்க ஒரு நூறு கிலோ, நான் ஒரு எண்பது கிலோ, கரெக்டா தான் இருக்கு.
கரெக்டா சொன்னேன், கரெக்டா சொன்னேன். எனக்கு என்னமோ தெரியல, போன் கட் பண்ண மனசே இல்ல.
என்னங்க எங்க அம்மா கூப்பிட்ட மாதிரி இருக்குங்க.
ஐயோ உங்க அம்மாட்ட சொல்லி ஏதாவது ஏதாவது படிச்சிட்டு இருக்கேன் அப்படி ஏதாவது சொல்லு.
பேசுற சத்தம் தான் குசு குசுன்னு கேக்குமே, இதுல என்னத்தை நான் சொல்ல முடியும்?
சரி சரி பரவாயில்ல. சப்போஸ் லேட் நைட்ல எலும்புன்னு வச்சுக்கேன், வாஷ்ரூம் எங்கேயாவது போகணும்னா உடனே நீ கால் பண்ணிடு. என்னைய தூக்கத்துல இருந்து டிஸ்டர்ப் பண்றதுன்னு நினைக்காத. ஏன்னா உடனே கால் பண்ண உடனே நினைச்சுக்கிட்டே தான் படுத்திருப்பேன் சரியா?
நான் சப்போஸ் அந்த டைம்ல கால் பண்ணா நீங்க ட்ரீம்ல என்னைய பாத்துக்கிட்டு இருப்பீங்க, அது டிஸ்டர்ப் ஆயிருங்க.
அப்படிலாம் ட்ரீம்ல பாக்குறத விட நேர்ல தான் பாக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால நீ முதல்ல கால் பண்ணு நைட்ல சப்போஸ் எலும்புனாலும் என்ன.
சரிங்க சரிங்க, ஓகே ஓகேங்க, வையுங்க.
சரி வச்சிருவியா? சரி வச்சிருவியா? சரி வச்சிரு. ஷீபா,
சொல்லுங்கங்க.
ஷீபா என்ன பண்ணிட்டு இருக்கா?
நான் இப்போ பைபிள் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
பைபிள் படிச்சிட்டு இருக்கியா?
ஆமாங்க,
பைபிளை படிச்சுக்கிட்டே இருக்கும்போது மாமா ஞாபகமே உனக்கு வரலையா?
வருங்க, வரும் வரும் வரும்.
அது என்ன வரும் வரும்னு எவ்வளவு அழகா சப்பையா அசிங்கமா சொல்றா. வரும் வரும். நான் பாரு, நான் உனக்கு எவ்வளவு கால் பண்றேன், நீ எனக்கு எப்படி போன் பண்ணும் போதெல்லாம் பைபிள் வாசிக்கேங்க, ஒண்ணு ஜோம் பண்றேங்க. நான்லாம் வந்து உன்னை என்னைக்கு பார்த்தேனோ அன்னைக்கே நான் வந்து பைபிள் வாசிக்கிறதையும் விட்டுட்டேன், பிரேயர் பண்றதையும் விட்டுட்டேன், ஏன் ஏசப்பாயே விட்டுட்டேன்.
எதுக்குங்க அப்படியெல்லாம் சொல்றீங்க? பைபிள் படிக்கணும், டெய்லி பைபிள் படிக்கணும், பிரேயர் பண்ணணும். என்னங்க இப்படி பேசுறீங்க?
நினப்பெல்லாம் உன் மேல இருக்கும்போது எங்க இருந்து ஜபம் ஓடுது?
நினைப்பு இருக்கணும், ஆனா ஓவரா இப்படி இருக்க கூடாது.
அப்படிலாம் நீ சொல்லாத, தயவு செய்து. அந்த உன் மேல இருக்க அந்த அன்பும் அந்த காதெல்லாம் குறைஞ்சிட்டுன்னு வச்சுக்கேன், என்னால ஒரு நிமிஷம் கூட வாழவே முடியாது. இவா சிவா, நீ இல்லாம நான் இல்லவே இல்லை சிவா. உண்மையிலே நான் டிசைட் பண்ணியிருக்கேன், இன்னைக்கு எப்படியாவது வெளியே போய் உன் பேரை பச்சை குத்த போறேன்னா.
என்னங்க பச்சை யாருங்க இப்படி குத்துவா?
ஆம் சிவா, இதுதான் வந்து காதலின் பிரதிபலிப்புடா. முதல்ல மர மாமா உன் மேல வச்சிருக்க லவ் நான் எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுவேன் சொல்லு?
இல்லங்க, நீங்க பச்சை குத்தாதீங்க. நான் ஏன் சொல்றேன்னா,
எதுக்கு நீ சொல்ல போற? பைபிள்ல இல்ல, அது இல்ல, இது இல்லன்னு சொல்லுவ. நீ சும்மா இரு.
சரி முதலாவது பைபிள்ல இல்லைங்க, அது வேற. அப்புறம் அத பச்சை குத்தும் போது உங்களுக்கு வலிக்குங்க, அப்புறம் உங்களுக்கு காய்ச்சல் வந்துரும், ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அப்புறம் என்னால இங்க ரொம்ப நிம்மதியா இருக்க முடியுமாங்க?
அது என்னமோ உண்மைதான். ஆனா உனக்காக இந்த சின்ன வலிகளை கூட தாங்க முடியலன்னா என்ன சிவா? சிவா உண்மைக்கு நான் சொல்லட்டுமா சிவா, நான் உன்னை என்னைக்கு பார்த்தேனோ உண்மைக்கு சொல்றேன் வந்து in depth of my heart I love you Siva, I love you.
சரிங்க, இங்க பாருங்க, நீங்க பச்சை மட்டும் குத்துனீங்கன்னா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
ஐயோ பேச மாட்டேன், நீ பெரிய பெரிய வார்த்தைலாம் எதுக்கு சொல்ற? பண்ண மாட்டேன்னு சொல்ல, நீ கிழிச்சு கூட நான் மாமா தாண்ட மாட்டேன். நீ அப்படி சொல்ற? தாண்ட மாட்டேன். என்னம்மா?
சரி ஓகேங்க.
சரி நாளைக்கு காலையில உனக்கு ஒன்பது மணிக்கு கால் பண்ணிடுவேன்.
ஆஹ்
என்ன
ஒன்பது மணிக்கு? நாளைக்கு சண்டேங்க, நான் சர்ச்சுக்கு போனோம்.
என்னம்மா சண்டே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க? நான் நாளைக்கு ஒன்பது மணிக்கு நம்ம மீட் பண்ணலாம்னு பார்த்தேன். அப்படியே வெளியே எங்கேயாவது ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வரலான்ட்டு. நீ என்னடானா
இல்ல இல்ல, எங்க அம்மா என் காலை உடைச்சு விடுவாங்கங்க.
உங்க அம்மா காலை உடைச்சாங்கன்னா நான் உங்க அம்மா தலையை வெட்டிடுவேன்.
சும்மா இருங்க.
அது என்ன என் பொண்டாட்டி மேல கை நீட்டுறதும் கால் நீட்டுறதும் இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு மாசம் தான். அதுக்கப்புறம் உங்க அம்மா ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னு நான் பாக்கேன்.
இல்லைங்க, ஒன்பது மணிக்கு நான் சர்ச்சுக்கு போயிருவேன். அதனால நான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோடனே நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
worship முடிஞ்சதுக்கு அப்புறம் போயேன்.
இல்லைங்க, ஒன்பது மணிக்கு இருக்கணும். இல்லைன்னா எங்க பாஸ்டர் கத்து கத்துன்னு கத்துவாங்க மைக்க பிடிச்சி. அதனால எல்லாருமே ஒன்பது மணிக்கு வந்துருவாங்க.
இன்னும் கொஞ்ச நாள் தான், இனிமேல் அந்த சர்ச்சில் இருந்து உனக்கு விடுதலை, உங்க அம்மாட்ட இருந்து விடுதலை. எங்க பாஸ்டர்ல ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. பதினோரு மணிக்கு போனாலும் சரி ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. அதனால நம்ம வச்சதுதான். அதனால அப்போ நான் பன்னிரெண்டு மணி வரை வெயிட் பண்ணணுமா? சொல்லுமா சொல்லு.
என்னங்க இப்பதானே போனை வச்சீங்க, அதுக்குள்ள வீடியோ கால் எதுக்கு அடிச்சீங்க?
சும்மா அப்படியே மாமாவோட ஹேர் ஸ்டைல் அப்படியே நம்ம லுக் அப்படியே உனக்கு காட்ட. என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் ஆன்லைன்ல ஒரு Dress பாத்துக்கிட்டு இருந்தேங்க.
அப்படியா? என்ன ட்ரெஸ்? எவ்வளவு ரூபா அது?
அது வந்து ஆயிரம் ரூபாய் ரேட்டு போட்டிருக்கு.
ஆயிரம் ரூபாய் தானா? நான் உனக்கு ஆர்டர் பண்றேன், அவ்வளவுதானே. ஒரு நிமிஷம் அப்படியே லைன்ல வெயிட் பண்ணிட்டே இரு.
என்னங்க ஆயிரம் ரூபாய் ரொம்ப வேண்டாம்.
அந்த ஒயிட் கலர் தானே நீ சொல்ற? ஆட் டு கார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மேல ஆரஞ்சு கலர் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாங்க, ஆரஞ்சு பார்க்க அழகா இருக்குது.
ஆமா, ஆனா அந்த கலர் கொஞ்சம் அட்ராக்டிவா இருந்தா உன் கலருக்கு அது ரொம்ப சூட் ஆகும். அப்புறம் இந்த லைட் ஸ்கை ப்ளூ கலர் அதுவும் ரொம்ப அழகா இருக்கு.
அதுல கீழே ஒரு பிங்க் நல்லா இருக்காங்க.
ஆமா ஆமா, பிங்க்கும் நல்லா இருக்கு. டோட்டல் அஞ்சு ஆட் பண்ணியாச்சு. என்ன
என்னங்க அஞ்சு வேண்டாம், நீங்க ஒன்னே ஒண்ணு.
நின்னு ஒரு நிமிஷம், நீ நான் பேசும்போது நீ பேசவே கூடாது. அஞ்சு ட்ரெஸ் உனக்கு அழகா இருக்கும். நான் எப்பவுமே ஆர்டர் பிளேஸ் பண்றேன்.
என்னங்க ஒண்ணு போதுங்க.
இன்னும் ஏப்ரல் ஃபைவ்க்குள்ள டெலிவர் ஆயிருமா?
ஷோ, என்னங்க நீங்க சொன்னா கேட்கவே மாட்டேங்க.
சரியா? சும்மா இரு. உனக்கு ஒன்னு ஆசை, நீ ஒன்னு ஆசைப்பட்டுட்டு உனக்கு நான் அதை வாங்கி கொடுக்காம இருக்கவே மாட்டேன். நான் சம்பாதிக்கிறதுல எதுக்கு, என் உயிரே உனக்கு தான். நீ இல்லாம என்னால ஒரு நிமிஷம் வாழ முடியுமா சொல்லு?
சரிங்க, இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன உங்க அம்மாவுக்கு சவுண்ட் எல்லாம் கேட்ட மாதிரி இருக்கு?
எங்க அம்மா இப்படிதாங்க பேசி சவுண்டு கேட்ட உடனே அங்க இருந்து கத்திக்கிட்டே இருப்பாங்க.
அது என்னமோ தெரியலம்மா. உங்க அம்மா உங்க அம்மா வந்து உங்க அப்பா கிட்ட பேசினதே இல்லையா?
அத நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? சும்மா இருங்கங்க.
சும்மா இப்பவும் பாரு என்னென்ன பண்றாங்க உங்க அம்மா, சவுண்ட் கேட்டுட்டே இருக்கு.
ஏமா என்னம்மா
என்னது போனை நோண்டிக்கிட்டே இருக்கா? ஒரே பேச்சு தான் போல என்ன வீடியோ காலில்.
ஹலோ அத்தை, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்க மருமகனே, நீங்க எப்படி இருக்குதியா?
ஆ நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். எதுக்கு போட்டு அதுக்கு அவசரப்பட்டு பாத்திரத்தெல்லாம் போட்டு உடைச்சுக்கிட்டு?
இல்ல அது கை தவறி பட்டுட்டு ஏன்னா போன்ல ஒரே காலையில இருந்து நைட் வர ஒரே போனும் கையுமா தான் இருக்குதியே.
ஆ ஆ பிறகு நீங்க கிளி மாதிரி பொண்ணு பெத்து வச்சிருக்கீங்க, எப்படி போன் பண்ணாம இருக்க முடியும்னு சொல்லுங்க.
போன்ல போன்ல இருந்துட்டா வேற வேலையை எப்படி பார்க்க?
அதெல்லாம் பாத்துடலாம், அதெல்லாம் பாத்துடலாம்.
ஏமாவா
இது உங்களை மாதிரி இருந்தா நான் அந்த போன் அடிச்சு பேச.
என்னங்க, ஒரு Dress தான் வாங்க சொன்னேன், நீங்க இப்படி அஞ்சு Dress order பண்ணிருக்கீங்க.
உனக்கு போய் மிச்சம் தாண்டா எனக்கு. நீ ஏன் அப்படி எப்ப எதுக்கு இமோஷனலா எதுக்கு அழுற? நீ அழாதம்மா. இந்த கண்ணத்தோட எனக்கு அப்ப கஷ்டமா இருக்குல்ல.
இல்லைங்க, நான் வந்து ப்ரேயர் பண்ணேன் ஒரு அன்பான கணவர் வேணும்னு. அதே மாதிரி நீங்க, நான் ஒண்ணுதான் கேட்டேன்.
சீபா
ஆமா
இந்த பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த நரி மாதிரி உங்க
என்ன பண்ணிட்டு இருக்குதியோ?
ஏமா, நான் வந்து ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கேம்மா.
உங்க அம்மா எதுக்கு இந்த நரி மாதிரி வந்துகிட்டு இருக்காங்க என்கிட்ட?
இங்க வா, ஒரு வேலை இருக்குங்க, வா சீக்கிரம் பேசிட்டு.
வர முடியாதுன்னு சொல்லு,
சும்மா இருங்கங்க, எங்க அம்மா ஏசுவாங்க.
வர முடியாதுன்னு சொல்லு.
ஆ வாரேம்மா. சரிங்க, நான் கொஞ்சம் பொறுத்து அடிக்கங்க உங்களுக்கு போனு.
எனக்கு இந்த மாமியாரை பிடிக்காமலே போயிட்டு.
சிவா, என்ன நிச்சயதார்த்தத்துக்கு நல்லா இருந்துச்சு, சாரி எல்லாம் அழகா இருந்துச்சே,
எல்லாமே அவிய தான் செலக்ட் பண்ணது, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
வந்த எல்லாருமே சொன்னாவ அவங்க தங்கம், ரொம்ப நல்லா பாசமா இருக்காங்க.
மாமியார் நல்ல டைப்பா? சரி சரி. மாப்பிள்ளலாம் போன் அடிச்சு பேசுவாங்களா?
போனா பதினெட்டு மணி நேரம் போனு தான். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கும் போன் பேசி, அதுக்குள்ள திரும்பியும் ஒரே போன் தான்.
இப்பவே எல்லாத்தையும் பேசிட்டீங்கன்னா பிறகு கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் என்னத்த பேச போறீங்க?
எதையாவது பேச வேண்டியது தானே.
சரி சரி, நல்லா நல்ல டைப் தானா?
அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப நல்ல டைப்பு.
பேசுனதுல தெரியுதா?
ஒரு Dress தான் கேட்டேன் பிரியா, அஞ்சு Dress order பண்ணி கொடுத்துட்ட.
பரவாயில்லையே, அஞ்சு ட்ரெஸ்ஸா? பரவாயில்ல. சரி, போனோன்னு இப்ப நல்லா செய்வாங்க போல.
அத நான் நினைச்சேன், நான் வந்து ஆண்டவர்கிட்ட நல்ல ஒரு கணவர் வேணும்னு கேட்டேன். ஆனா பாரு, இவ்வளவு ஒரு நல்ல கணவரை ஏசப்பா கொடுத்துருக்காங்க பாத்தியா.
சரி சரி, போன பிறகுதானே தெரியும் நல்ல பையனா நல்ல பையன் இல்லையான்னு.
அவன் நீ நேத்து ரெண்டு நேரம் போன் பண்ணியிருந்தா
ஆமா, ஒரே போன் அடிக்க அடிக்க உனக்கு ஒரே பிஸி பிஸின்னு தானே வருது.
அது அவிய கூட தான் பேசிக்கிட்டே இருந்தேன் நான்.
ஒரே வறுத்துக்கிட்டே தான் இருந்த மாதிரி இருக்குன்னா இப்போ அதான் கரிஞ்ச வாசனை எங்க வீட்டு பக்கத்து வீடு வரை வந்துச்சே.
அங்க வேற வந்துச்சா, பரவாயில்லையே.
ஆமா ஆமா.
ஆமா, இவளுக்கு என்னமோ நிச்சயதார்த்தம் ஆனோன்னு போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இருந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. ரொம்ப தான் அட்வைஸ் பண்ண வந்திருக்கா. எனக்கு தெரியாது, கள்ளிக்குள்ள ஒரு ஐம்பது ரவுண்ட் அடிப்பா ஒரு நாளைக்கு. என் புருஷன் எவ்வளவு அழகா ஸ்மார்ட்டா இருக்காரு. நான் பேசுறதுக்கு என்ன, நான் வீட்டுக்குள்ள இருந்தாலும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எஸ்போட பெரிய கிருபையினால நம்ம பையனுக்கு கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிட்டோம்.
ஆமாம்மா, நானும் பைசாக்கு அங்கங்கன்னு ஏதோ இது பண்ணேன், நிறைய பைசா செலவழிக்கிறோமோ, பைசாக்கு என்ன பண்ணுன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன்.
உண்மையில
ஆனால் இசப்போட கிருபையில, ஆனால் உண்மையில எந்த கடனுமே வாங்காம அற்புதமாக அந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு.
சாப்பாடு கூட எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா மாமா?
ஆமாம் ஆமாம், எல்லாரும் ஆமாம்மா, எல்லாமே எல்லாத்துக்குமே எல்லாமே கொடுத்து முடிச்சாச்சுமா.
ஆல்பத்துக்கு கொடுத்துட்டீங்களா பைசா? சரி சரி.
ஆ நான் கிடச்சிரும், நான் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கிடச்சிரும், வாங்கிடுவேன் நான்.
ஆல்பம் என்ன கிடைக்குமா? அம்மா அவ நம்ம
மைனி.
அப்பா யார் வேற ஒரு சம்மந்தி வராங்க பாருங்க.
பாப்பா. ஆ வா வாங்க வாங்க. எப்படி
வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ நல்லா இருக்கேன்.
இருக்கீங்க மைனி?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ இருங்க இருங்க சம்மந்தி, இருங்க இருங்க.
நல்லா நல்லா இருக்கேன் மைனி, நல்லா இருக்கேன். உட்காருங்க.
ஆ, பிள்ளை எப்படி இருக்கா?
ஆ நல்லா இருக்கேன் மைனி.
மருமகன்லாம் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்கோம்.
ஆ ஆ நல்லா இருக்கோம், எல்லாரும் நல்லா இருக்கோம்.
நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ ஆ
ம்.
பிள்ளைய பார்த்துட்டு போகலாம், இனி ரெண்டாவது மறுவீடு இருக்குல்ல, அந்த மறுவீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
வந்தேன்.
ஷில்பாமா.
இல்லை அவங்க ஏதோ வேலையில இருப்பாளா இருக்கும், வருவா.
ஆ சரி சரி.
ஆ சரிம்மா சரி.
எப்படி இருக்காவா?
ஆ நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கா நல்லா இருக்கா. எப்போ எப்போ விடலான்னு இருக்கீங்க?
ரெண்டு நாளையில நீங்க உங்களுக்கு டைம் பார்த்து அனுப்புங்க, எப்போ உங்களால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பையனுக்கு எப்போ ஃப்ரீ ஆகுதுன்னு பார்த்து அனுப்புங்க.
ம் சரி. அவ ரெண்டு பேரும் ஏதாச்சும் பிளான் வச்சிருப்பாவ எங்கே போகணும்னு சொல்லிட்டு நம்ம பையன்ட்ட வேணா கேட்டுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.
ஆ சரி அனுப்புங்க.
ஆமா, தம்பி எப்படி லீவ் போட்டிருக்கானு பார்த்துட்டு.
சரியா? அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அனுப்பி வைங்க.
ஆ சரி. ஆ சரி, நான் பேச.
ஆ ரொம்ப சந்தோஷம். இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
ஆமா.
ஆ நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க, நான் போய் அவனை அனுப்பி வைக்கிறேன். ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் இருங்க, என்ன நீங்கள்
ஆ
ஆ சரி.
சாப்பிட்டுட்டு தான் அனுப்பணும், என்ன சரியா?
சரி சரி.
ஏ சுதர்சன், எங்கடா இருக்கா நீ?
ஆ சரி சரி.
எம்மா எம்மா எப்பமா வந்தீங்க?
இவ்வளோ நேரம் என்ன செஞ்சாம்மா? நான் ஒன்று ஆ இப்போ சாப்பிட்டுட்டு போக சொன்னாங்க, காஃபி தந்தாங்க.
காபி குடிக்கல?
நான் தான் உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் சரி பார்த்த பிறகு பார்த்துக்கிடலாமே.
நான் உள்ளதான் இருந்தோம்.
எப்படி இருக்காம்மா?
நல்லா இருக்கேம்மா.
ஆ சரி. மருமகன் எப்படி இருக்காவ?
சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் இப்போ வாரேன்.
இருங்கத்த.
இல்ல இல்ல பேசுங்க, பேசிட்டு இருங்க, வாரேன்.
மருமகன் எப்படிம்மா இருக்காவ?
மருமக நல்லா இருக்காவம்மா.
நல்லா பார்த்துக்கிடாவளா மாமியார்லாம்?
நல்லா பாத்துக்கிட்டு இருந்தாவ. எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காவம்மா.
நல்லா பா நீனா அனுசரித்து நடந்துக்கணும்மா.
சரிம்மா சரிம்மா,
ஆ சரிம்மா சரி. நான் அவி சாப்பிட்டுட்டு போக சொன்னாவ பத்தி.
வாங்க சாப்பிடுவோம் நம்ம.
இல்லை நான் சொல்லுது கேளு, வாண்ட தானே சொல்ல முடியும், அவியிட்ட சொல்ல முடியாதுல்ல. நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். நீ அவியிட்ட அப்படி சொல்லிக்க, நான் இப்போ தான் சாப்பிட்டுட்டு வந்தேன். நான் உன்னை
இல்லம்மா நீ இருமா, நீ வா, நம்ம சாப்பிட்டுட்டு போவோம். நீ சும்மா மொத நாளே நீ சாப்பிடாம வா, நம்ம சாப்பிட்டுட்டு போவோம்மா.
சரி. ஆ சரிம்மா சரி.